மீன ராசி ஏற்கனவே சொல்லிட்டு குருவாயூர், தனுசுக்கு மீனத்துக்கு குருவாயூர். காலை எப்படி தனுசுக்கு எப்படி வந்தோம் நம்ம? தனுசுக்கு காலையில் என்ன பண்ணுறோம்? வியாழக்கிழமை உங்களுக்கு உகந்த நாள் தான். இந்த மகரம் கும்பத்துக்கு தான் நீங்கள் ஆசிரியர் இருப்பீங்க, மீதியெல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. அப்போ மீனம் வியாழக்கிழமை அதற்கு வேண்டிய எல்லாத்துக்குமே ஒரு மஞ்சள் வஸ்திரம், மேசத்துக்கு சிகப்பு, ரிஷபத்துக்கு வெள்ளை, மிதுனத்துக்கு பச்சை, கடகத்துக்கு வெள்ளை, அந்த மாதிரி நவகிரகங்களுக்குரிய நவ அந்த வஸ்திரத்தை கூட கீழே வச்சுக்கோங்க. அப்படி ஒரு பேப்பரை போட்டு அந்த வஸ்திரம் போட்டு அப்புறம் இலையை போடுங்க, சூப்பராக இருக்கும். ஒரு பேப்பரை போடுங்க, அப்புறம் இலையை போடுங்க, வஸ்திரத்தை போடுங்க, அப்புறம் இலையை போடுங்க, அப்புறம் அதில் தானியத்தை போடுங்க, யாருக்கு என்ன வேணுமோ அந்த தானியத்தை போடுங்க, அப்புறம் விளக்கு ஏற்றுங்க, சூப்பராக இருக்கும். அகல் விளக்கு நம்ம அகலை எடுப்பது, நமது அறியாமையை எடுப்பது. அப்போ மீனராசி நேயர்களுக்கும் வியாழக்கிழமை அதே மாதிரி பன்னெண்டு விளக்கு ஏற்றுங்க, நல்லா பாராயணம் பண்ணுங்க. அப்படியே குருவாயூரப்பன், குரு குரு இல்லையா, குருவாயூரப்பன் பாருங்க எங்கேயோ போய் நிற்கிது பாருங்க மீனம். அதுவும் உங்களுக்கு விரையாதிபதி சனிப்போம். அப்போ விரையாதிபதி சனிக்கும் போது நீங்கள் எப்படி இருக்கணும்? மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம். அப்போ அந்த குரு வழிபாடு உங்கள் ராசிநாதன் அவர் தானே, உங்கள் ராசிநாதன் அவர் தான். உங்கள் ராசிக்கு போயிடுறார் ரெண்டு, உங்கள் ராசிக்கு ரெண்டுலேருந்து மூணு போயிடுறார், கொஞ்சம் தள்ளி போயிடுறார், உங்களுக்கு கொடுத்துட்றாரு. உங்களுக்கு கொடுத்துட்டு மீதி அடுத்ததுக்கு போயிடுறாரு, கொடுத்துட்டு போயிடுறாரு, மூணாவது போயிடுறாரு. மூணாவது மூணாவது மனுஷன் தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணணும்னு அர்த்தம். அதானே அவனுக்கு என்னங்க மூணாவது மனுஷன் மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணு, டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணணும் அப்படித்தான் அர்த்தம். அதனால மீனராசி நேயர்களும் வியாழக்கிழமை பிறந்துருச்சா வீடு வாசல் சுத்தம் பண்ணுங்க. உங்களுக்கு தகுதியான சிக்கனமாக இருக்கக்கூடிய பூஜைகள் புனஸ்காரங்களை, குறிப்பாக முல்லை மலர் எடுத்துக்கோங்க. இந்த தனுசும் மீனமும் முல்லை பா எடுத்துக்கோங்க. எங்கேயாவது பறிச்சிருங்க, எங்கேயாவது கிடைச்சா எடுத்துக்கோங்க. மனோரஞ்சிதம் பன்னெண்டு ராசிக்காரங்களும் மனோரஞ்சித்தை தயவு செய்து மனோரஞ்சிதம். மகரம் கும்பத்துக்கு கொஞ்சம் எம்பெருமானுடைய சனீஸ்வரனுடைய கருங்குவளை மலர் மட்டும் கிடைச்சா வச்சுக்கோங்க, கருங்குவளை கிடைச்சா வச்சுக்கோங்க. ஆனால் பன்னெண்டு ராசிக்கும் குறிப்பாக குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்பம் கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பம் சிறப்பதற்கு, செல்வம் தீர்வதற்கு, திருமணமெல்லாம் நடைபெறுவதற்கு, அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அக்பிரிவீர் உய்வினை நாடாது இருப்பது உந்தமக்கு ஊனமென்றே கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுது நாம் அடியோம் செய்வினை வந்து தீண்டா பெறா திரு நீலகண்டம், தீவினை வந்து எம்மை தீண்டா பெறா திரு நீலகண்டம். ஏங்க, கணவன் மனைவி ஒற்றுமைக்குரிய பதிகம், அர்த்தநாரீஸ்வருடைய பதிகம், அம்மையப்பனாக இருக்கக்கூடிய காட்சி தரக்கூடிய பதிகம், அவர்களை அவர்களை பற்றி பாடிய ஞானசம்பந்த பெருமான் பாடிய பதிகம். அந்த காலத்திலே எல்லாம் சொல்லிட்டாங்க. நம்ம என்ன தேடிட்டு இருக்கிறோம், நம்ம என்ன தேடிட்டு இருக்கிறோம், எவ்வளவு தேடிட்டு இருக்கோம் பாருங்க கோபி. அப்ப அப்படி தேடிட்டு இருக்கும்போது நிச்சயமாக இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களும் நிச்சயமாக நன்றாக இருக்கும். வரக்கூடிய பன்னெண்டு நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள வாங்க கோபி, இந்த பூஜை அந்த புக் எடுத்துக்கோ, அவ்வளோதான் முடியுது. பன்னெண்டு ராசி நேயர்களும் நிச்சயமாக மேற்கண்ட இந்த பூஜையை செய்தால் நிச்சயமாக அவங்களுக்கு தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லெண்ணெய் எல்லாம் தரும். என் நேயர் பெருமக்களுக்கு நல்லெண்ணெய் எல்லாம் தரும், அடியார் பெருமக்களுக்கு நல்லெண்ணெய் எல்லாம் தரும், உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் என்று கூறி நேயர்களுக்கு மிக இந்த பன்னெண்டு ராசிக்கு மிக உத்தமமான ஒரு பதிகத்தை தயவு செய்து மறக்காமல் நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள். வாசி தீரவே காசு நல்குவீர், மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே, இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே, செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைகொள் அரவினர் உய்ய நல்குமே, நீரு பூசினேர் ஏறுது ஏறினிற் கூறும் மிழலையீர் பேரும் அருளுமே, காமன் வேபவர் தூம கண்ணினர் நாம மிழலையேர் சேமம் நல்குமே, பிணிகொள் சடையினிர் மணிகொள் மிடரினிர் அணிகொள் மிழலையர் பணி கொண்டு அருளுமே, மங்கை பங்கை நேர் துங்க மிழலையீர் கங்கை முடியினேர் சங்கை தவிர்மினே, அரக்க நெறிதர இரக்கம் எய்தினீர் பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினே, அயனும் ஆளுமாய் முயலும் முடியினீர் இயலும் இழலையீர் பயனும் அருளுமே. பரிகொள் தலையினர் அறிவது அருகிலர் வெறிகொள் மிழலையர் பிரிவது அரியதே. காளி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே. இந்த பதிகத்தை இதுவரையும் நான் கூறினதில் வலம்புரி சங்கு பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த பதிகத்தை பாடினால் போதும். இந்த குரு பெயர்ச்சி மிக உயர்ந்த உயரிய நற்பலன்களை கொடுக்கும் என்பதில் திண்ணம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.